ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்னோட experience ஐ பத்தின ஒரு வீடியோ தான். tnpsc exam யாரெல்லாம் வந்து போனீங்க, உங்களோட experience எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து போன தடவை tnpsc group four exam உக்கு நான் படிச்ச லெவல் இந்த தடவை நான் படிக்கல, ஓப்பனா சொல்லிடுறேன். நான் வந்து எந்த ஒரு கோச்சிங் சென்டரும் போடல. ஏன்னா நான் வந்து யூடியூப்லேயே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பாக்குறோம், அதுலேயே வந்து படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்கும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் போய் படிக்கணுங்கிற ஆசை இருக்கு. ஆனா வந்து எனக்கு நேரம் ஒத்து வராது, அந்த அந்த அளவுக்கு வந்து எனக்கு சூழல் வந்து அமையல. ஸோ அப்படி நான் போனாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டாங்கன்னா கோச்சிங் சென்டர் போனா கூட நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் தமிழ்ல அடிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. எப்படின்னா காம்படிஷன் அதிகமாக அதிகமாக கொஸ்டினோட லெவல் வந்து tough ஆ தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி நம்மளுடைய வேகன்சி எந்த அளவுக்கு இருக்கோ, ஆயிரக்கணக்குல இருக்கு அப்படின்னா, இல்ல பத்தாயிரம் வேகன்சி கூட வரட்டும், பத்தாயிரம் வேகன்சினா அதுவும் ஆயிரக்கணக்குல தானே இருக்கு. ஆனா நம்ம அப்ளை பண்றது லட்சக்கணக்குல இருக்கு. இதுல டாக்டர் படிக்க டாக்டரும் வந்து பாத்தீங்கன்னா டாக்டருக்கு படிச்சவங்க, இன்ஜினியரிங் படிச்சவங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சவங்க, டென்த்து டுவெல்த்து படிச்சவங்க எல்லாருமே வந்து இதுல அப்ளை பண்ணலாம். ஓப்பன் ப்ரோமா திறந்து விட்டாச்சு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து யார் வேணா அப்ளை பண்ணலாம். ஸோ லட்சக்கணக்கில் அப்ளை பண்ணும்போது இவ்வளோ பேர் அப்ளை பண்ணும்போது அந்த கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் லெவல் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா திணுசு திணுசா இருந்துச்சு. இந்த தடவை தமிழ் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் நைன்டி எடுத்துடலாம்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ற கோச்சிங் சென்டர்ல இருக்கவங்க யூடியூபர்ஸே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எயிட்டி எடுக்கிறதே பெரிய விஷயங்கிறது இந்த இந்த குரூப் ஃபோர்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப எப்படி இருக்குன்னா காம்படிஷன் அதிகமாக அதிகமாக நம்மளோட லெவல் வந்து இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லெவலை வந்து அதிகப்படுத்திக்கணும், நம்ம நாலேஜ் வந்து அதிகப்படுத்திக்கணுங்கிறது தெரியுது. வெறும் புக்ல இருக்க அட்டை டு அட்டை மட்டும் படிச்சா பத்தாது. ஒரு இலக்கணம் அப்படின்னா அதனுடைய ஃபார்முலா என்ன, ஒரு புணர்ச்சி விதிக்கு என்ன ஃபார்முலா, சந்திப்பிள்ளைனா எங்க வரும் எங்க வராது, வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் எங்கெல்லாம் வரும் எங்க வரக்கூடாது, இது எல்லாத்தையுமே கான்ஸ்டன்டா ஒரு ஃபார்முலாவா நம்ம படிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல சந்திப்பிள்ளை வந்தாலும் இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணி போடுவோம். ஆனா அந்த கான்ஸ்டன்ட் கான்ஸ்டன்ட் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணணுமே தவிர மத்தவங்க சொல்ற ஷார்ட்கட்டையோ மத்தவங்க சொல்லித்தர விஷயத்தை வச்சு நம்ம வந்து பண்ணோம்னா அது மக்கப் ஆயிரும். ஸோ நம்மளே நம்மளை வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து எடுத்து நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சு படிச்சா மட்டும்தான் இந்த லெவல் வந்து வர முடியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கோச்சிங் சென்டர் போல யூடியூப்ல வந்து கன்சிஸ்டன்சியா அதையும் நான் படிக்கல. ஏன்னா போன தடவை படிச்சதுலேயே எனக்கு வந்து வெக்ஸ் ஆயிடுச்சு, நமக்கு வந்து வரப்போறது இல்லை எதுக்கு அப்படின்னு சொல்லிருந்தாலும் எனக்கு tnpsc exam வந்து எழுதுறதே வந்து எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் சொல்றதுனால நான் வந்து எழுதிட்டே இருக்கேன், அதான் உண்மை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் அரௌண்ட் வந்து எனக்கு இப்போதைக்கு tnpsc வந்து இன்னும் வந்து ஆன்சர் கீ விடல. இது வரைக்கும் நான் யூடியூப்ல பார்த்த வரைக்கும் எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தமிழ்ல மட்டும் வந்திருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுவே எனக்கு பெரிய விஷயமா நினைக்கிறேன். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நான் வந்து இலக்கணத்தை சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தெளிவா வந்து ஒரு இலக்கணம், அந்த இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், இந்த மாதிரி வந்து வேற்றுமை உருபுகள், இதெல்லாம் வந்து எனக்கு கான்ஸ்டன்டா இப்படிதான் வந்தா இதான் பொருள், இது அங்கேதான் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் வந்து அடிச்சேன். ஸோ அதே மாதிரி இந்த வார்த்தைக்கு எந்த நா வரும் எந்த லா வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் வந்து கரெக்டா வந்து நம்ம வந்து டைப், அதாவது கரெக்டா வந்து நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து பள்ளிக்கூடத்துக்கே வந்து நம்ம வீட்டுல வர்றது பார்த்தீங்கன்னா உயிரினம் அந்த பள்ளியை போடுற எழுதுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பள்ளிக்கூடம் அப்படிங்கிறதுக்கு மத்தள லா வரும், மத்தளத்துக்கு போடுற அந்த பள்ளி பெரிய லா வரும் அப்படிங்கிறதும், லட்டுக்கு வர லா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளிக்கு வரணுங்கிறதே தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம ஒலி வேறுபாடு, அந்த மரபு பிழை இதெல்லாம் வந்து நீக்கி நம்ம வந்து எழுத முடியும். ஸோ இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா குயில் கத்தும் மயில் அகவும் அப்படிலாம் கேட்கல, வேற ஏதோ வந்து கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து விலங்கா உயிரினமான எனக்கு யோசிக்கவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிரும். அந்த மாதிரி வந்து கொஸ்டின் வந்து இருந்தது. கொஸ்டின் எடுத்தவங்களுக்கு நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டா தான் எடுத்திருக்காங்க. பாரபட்சம் இல்லாம எல்லாருமே வந்து நல்லாவும் பண்ணணும்னு இல்லாம எல்லாரும் வந்து மோசமாவும் பண்ணணும் இல்லாம நல்லா நாலேஜ் படிச்சவங்க எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டினோட லெவல் வந்து இருக்கு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அந்த லெவல்ல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா ஓஎம்ஆர் ஷீட் ஷேடோ பண்றது வந்து பாத்தீங்கன்னா பெரிய தலைவலியா இருந்துச்சு போன தடவைலாம். ஏன்னா ஏ எத்தனை போட்டிருக்கோம், பி எத்தனை போட்டிருக்கோம், சி எத்தனை போட்டிருக்கோம் எண்ணி அதை வேற தனியா ஷேடோ பண்ணணும், அந்த கவுண்ட்டையும் எடுத்து எழுதணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட் ரொம்பவே வந்து ஈஸியாக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அதான் வந்து பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பயமே அதான், நம்ம போய் தப்பா கூட்டி ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிறத போனதான் தப்பு நான் பண்ணியிருந்தேன். அதனால இந்த தடவை பயமா இருந்தது. ஆனா ஓஎம்ஆர் ஷீட் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை எப்படி இருந்துச்சுன்னா இருநூறு கொஸ்டினுமே அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணலைன்னா அதுக்கு வந்து half mark zero point five mark வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணி தான் ஆகணும் கம்பல்சரி. ஏன்னா ஈன்னு ஒரு ஆப்ஷன் தெரியவில்லையாவது நம்ம கிளிக் பண்ணி தான் ஆகணும். தெரியவில்லைன்னு போடுறதுக்கு நம்ம நாலு ஆப்ஷன்ல ஏபிசில ஏதாவது ஒன்று போட்டுட்டு போயிடலாம். ஸோ அதான் வந்து ஸ்மார்ட்டா நம்ம பண்ற வேண்டிய விஷயம். ஏன்னா லக்கு அப்பப்போ நமக்கும் வரும் இல்லையா, அப்போ வந்து நம்ம யூஸ் ஆகும். அது மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க ஆன்சர் பண்ணல, டைம் பத்தலை அப்படின்னா நீங்க வந்து அதுல வந்து இரநூறு கொஸ்டின் அட்டன் பண்ணவில்லைன்னு நோன்னு ஷேடோ பண்ணி அதுல எத்தனை கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணலையோ அந்த கவுண்ட் மட்டும் எழுதுனா போதும். இங்க வந்து நம்ம வந்து தம்ப் இம்ப்ரெஷன் வந்து வச்சுட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கையெழுத்து போட்டாச்சு. ஸோ வந்து நீட்டா வந்து இருந்தது. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி நான் போன காலேஜ் வந்து டிஆர்பி இன்ஜினியரிங் காலேஜ் சமயபுரம் பக்கத்துல இருக்கிறது. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அட்மாஸ்பியர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி அங்க இருக்க ஸ்டாஃப்ஸ் அவங்க பண்ணது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எங்க ஹால்ல நல்லா நீட்டா பண்ணாங்க. டவுட்ஸ் எல்லாம் வந்து நல்லா கிளியர் பண்ணாங்க, எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸ்டா வந்து இருந்துச்சு. கொஸ்டின் மட்டும் தான் டென்ஷனா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம தான் படிக்கல, நம்மளால வந்து ஃபீல் பண்றோம் அப்படின்னு நம்ம நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருந்தா நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ எஃபர்ட் போட்டவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த கொஸ்டின் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தமிழ் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பிளஸ் அப்படின்னு எடுத்தா மட்டும்தான் வந்து கட் ஆஃப் வந்து நமக்கு வந்து அதிகமா வரும். ஆனா அந்த நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை தமிழ்ல வந்து கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இது மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தமிழ் கோச்சிங் பண்ணவங்க, அந்த டி குரூப் யூடியூப்ல வந்து போட்டவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த தடவை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா tnpsc exam அப்படிங்கிறது ஒரு காம்படிட்டிவ் exam. அது வந்து நம்ம படிக்கிறோம். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பர்சன்டேஜ் மட்டும்தான் கவர்மெண்ட் ஜாப்பும் நமக்கு வேகன்சி இருக்கு. மீதி பேர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்காங்க, இல்ல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வறுமையில பாவர்ட்டி லைன்ல இருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து நாலு பேர் கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க, ஒரு வீட்டுல ஒருத்தர் கூட கவர்மெண்ட் ஜாப்ல இல்லாமலும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிதான் நம்மளோட அட்மாஸ்பியர் வந்து இருக்கு. ஸோ வந்து என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதையே நம்பிட்டு இதையே நம்ம படிச்சுக்கிட்டு இதை படிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு வந்து side by side daily one hour T N P S C இது என்ன, இன்னைக்கு என்ன டாபிக் எடுக்கிறோம், இதுல என்ன நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிக்க முடியும், ஸோ இன்னைக்கு என்ன வந்து நடப்பு நிகழ்வு, இன்னைக்கு என்ன கவர்மெண்ட் ஸ்கீம்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க, இந்த வருஷம் என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமா பார்த்துட்டு போய் அங்க போய் நமக்கு அந்த ஸ்பாட்ல என்ன வருதோ அதான் வந்து நம்மளால வந்து அடிக்க முடியற மாதிரி தான் இருக்கு. நம்ம என்னதான் வந்து முட்டி மோதி படிச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்கிறது கோச்சிங் பண்றது அப்படிங்கிறது டீச்சிங் பண்ற மாதிரி இருக்காது. கோச்சிங்னா மக்கப் தான் இருக்கும். நீங்க வந்து இப்படி இதை பண்ணு, இதை டெஸ்ட் எழுது, இதை பண்ணு, இதை பண்ணு, அந்த கொஸ்டினே வந்தா மட்டும்தான் சில பேரால அடிக்க முடியுது. அந்த கொஸ்டின் மாதிரியே இன்னொரு கொஸ்டின் வந்தா கூட யாராலையும் சில பேர் யோசிச்சு அடிக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு இதுவும் இருக்கு. ஸோ வந்து ட்ரெயின் அப் பண்றாங்க, நீங்க கோச்சிங் சென்டர் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணணும். எந்த கொஸ்டின் வந்தாலும் எப்படி வந்தாலுமே நம்ம பழைய கொஸ்டின்லாம் எடுத்து எடுத்து வச்சு ரிவிஷன் பண்றோம், ஓகே நல்ல விஷயம் தான். ஆனா பழைய கொஸ்டின் மாடல்ல இப்ப இருக்கான்னு கேட்டா அதுவுமே இல்லை, அந்த மாதிரியும் இல்லை. மேக்ஸுமே அப்படிதான் இருந்தது கொஞ்சம் கொஞ்சம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி கவர்மெண்ட் exam வந்து இப்ப கிடையாது. நம்ம வந்து இப்ப நினைக்கிறோம் எல்லாருமே படிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். எத்தனை பேர் வேலைக்கு போறாங்கிறதையும் நம்ம வந்து கவுண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிளாரிட்டி வரும். நீங்க வந்து படிச்ச படிப்புக்கு எங்கெல்லாம் வேலை கிடைக்குதோ, வேலை வாய்ப்பு கிடைக்குதோ அதையும் கொஞ்சம் வந்து சர்ச் பண்ணி நீங்க அந்த லைன்லயும் கொஞ்சம் வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிசினஸ் லைன் யோசிங்க. இந்த மாதிரிலாம் நான் வந்து யோசிக்கிறது தான் எனக்கு வந்து பிடிச்சமான ஒரு விஷயமா எனக்கு தோணுது. நான் யாரையும் வந்து டிமோட்டிவேட் பண்ணல. இப்பவும் சொல்றேன், நானும் கவர்மெண்ட் exam எழுதுவேன், தொடர்ந்து எழுதிக்கிட்டு தான் இருப்பேன். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இதையே வந்து ஃபுல் டைமா நம்ம உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு அஞ்சு வருஷம் படிக்கிறோம், ஆறு வருஷம் படிக்கிறோம், ஒரு டிகிரியே வந்து மூணு வருஷத்துல முடிஞ்சு போயிடும், இல்ல நாலு வருஷத்துல முடிஞ்சு போயிடும். ஆனா நம்ம tnpsc வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னமும் நான் படிச்சுட்டு இருக்கேன், கவுன்சிலிங் வரைக்கும் போனேன், அந்த கேட் வரைக்கும் போனேன், வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க விடாமுயற்சியை நான் பாராட்டுறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த அஞ்சு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவுமே பண்ணாம நம்ம இதுலயே இருந்துட்டு திரும்ப நம்மளோட அந்த field out ஆயிட்டோம் அப்படின்னா, நம்ம படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலையில நம்ம எதுவுமே பார்க்காம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய field out ஆயிட்டு வெளியே வந்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. நம்ம அவங்க கூடயும் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம உட்காந்துருக்க மாதிரி ஒரு நிலைமை வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ பதிவு தான். இந்த வீடியோ மூலமா நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டாக்டருக்கு படிக்கிறேன், இன்ஜினியரிங் படிக்கிறேன், ஆஹ் இதை நர்சிங் படிக்கிறேன், நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப டீச்சர் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா tnpsc coaching போறேன், tnpsc படிக்கிறேன், லைப்ரரியில தான் பொழுதுனைக்கு நான் உட்காந்துருக்கேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. லைப்ரரியில ஃபுல்லா உட்காந்து படிச்சவங்க கூட இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் tough னு தான் சொல்றாங்க. கோச்சிங் சென்டர் போனா கோச்சிங் எடுக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸுமே வந்து இந்த இந்த கொஸ்டின் வந்து tough ஆ தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத நம்மளால வந்து யூகிக்கவே முடியாது. எப்படி கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ற அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோமாங்கிறதான் என்னுடைய கேள்வி. ஸோ அது வந்து கொஞ்சம் tough தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து டிமோட்டிவேட் பண்ற மாதிரி சொல்லல, நானுமே அடுத்தடுத்து exam லாம் எழுதுவேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அதையே வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம அடிஷ்னலா நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த தடவை கொஸ்டின் வந்து இப்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அப்ப தமிழை வந்து தேடணும், தேடி தேடி படிக்கணும். தமிழ்ல ஈஸியா மார்க் எடுத்துடலாம், தமிழ்ல வந்து நம்ம கவலைப்பட தேவையில்ல, தொண்ணூறு பிளஸ் எடுத்துடலாம், நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுத்துடலாம்னு சொன்னவங்களே அவங்க வாயிலே இப்ப எயிட்டி எடுத்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ இப்ப இதுல இருந்து நீங்க யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, படிக்கிறோம், ஆழமா படிக்கிறோமா, தெரிஞ்சு படிக்கிறோமாங்கிறது தான். மக்கப் பண்றது வேற, படித்து புரிந்து படிக்கிறதுங்கிறது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்குமே நம்ம சொல்லித்தர வேண்டியது புரிஞ்சு படி, இல்லைன்னா அந்த படிக்கவே படிக்காதுன்னு சொல்லுங்க. புரியலன்னா விட்டுருங்க, புரிய ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா விட்டுறணும், அதை பிடிச்சி நம்ம தொங்கிட்டே கூடாது. அது போல மக்கப் பண்றதுங்கிறது டெம்பரரி சொல்யூஷனா தவிர அது பர்மனெண்டா வராது. இப்ப எனக்கு வந்து இலக்கணம் வந்து பிடிக்கும். அது வந்து நான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப ரசிச்சு படிச்ச ஒரு பாடம் தமிழ்ல இலக்கணம்ங்கிறது. எங்க தமிழம்மா வந்து அவ்வளோ அழகா வந்து சொல்லிக் கொடுப்பாங்க இலக்கணத்தை. அதனாலதான் இன்னமும் எனக்கு மறக்காம இருக்குது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்கள தனலட்சுமி தமிழம்மா, மும்தாஜ் தமிழம்மா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி சொல்லி கொடுத்தனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த வரைக்கும் வந்து இலக்கணம் வந்து மறக்காம இருக்கு. எனக்கு இலக்கணம் கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதை கண்டுபிடிக்கிறதெல்லாம். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு தமிழ்ல வந்து இந்த அளவுக்காவது ஓரளவு வந்து மார்க் வந்து எடுத்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் வந்து கன்சிஸ்டன்சியா படிக்கல, ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ போன தடவை படிச்ச லெவல் கூட நான் படிக்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா படிங்க. tnpsc வந்து ஒரு காம்படிட்டிவ் exam, அது வந்து படிங்க. பேங்கிங் செக்டார் exam எழுதுவீங்க, டிஆர்பி exam எழுதுவீங்க, அதே மாதிரி ஆர்ஆர்பி exam நிறைய exam எழுதுறீங்க. நல்லா எழுதுங்க. ஆனா வந்து புரிதலோட படிங்க. ஆனா இது மட்டும்தான் லைஃப், இதுக்காகவே நான் ஃபுல்லா வந்து ஸ்பெண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அடிஷ்னலா நீங்க படிச்ச படிப்புக்கேத்த உங்க ஃபீல்ட்ல இருக்க அந்த நாலேஜையும் வளர்த்துக்கோங்க. அதுல என்ன வேலை வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுல வேலை வாய்ப்பு கிடைச்சா அதையும் வந்து நீங்க போயிட்டு பார்ட் டைமா வந்து இதை படிக்கவும் செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒரே விஷயத்த நம்பி நம்பி ஏமாறுறதும் வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாலேஜ் வந்து இதுலயே வந்து செலவிட்டுட்டே இருக்கக்கூடாது. அடுத்து நம்ம அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு tnpsc இல்லைன்னா நம்ம சக்சஸே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபீல்டுக்குள்ள போனோம்னா field out ஆகி தான் நம்ம நிற்போம். ஸோ அதனால நம்ம ஃபீல்டுல இருக்க அந்த நாலேஜை நம்ம கெயின் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ அதையும் ரொட்டீனா வேலை பார்க்கணும். நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கணும். அப்படியே சைட் பை சைட் கத்துக்கோங்க. அதே மாதிரி நியூஸ் பேப்பர் டெய்லி ப படிங்க, இல்லை கேளுங்க. என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஜென்ரல் ஸ்டடிஸ், அதாவது என்ன சொல்றது, ஜென்ரல் நாலேஜ் என்னென்ன நடப்பு நிகழ்வுகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்திருக்கு அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் இனிமே. அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இனிமே வந்து இதை ஃபுல் ஃபோக்கஸ்டா வந்து நான் படிக்காமலே வந்து மார்க் இவ்வளோ சிக்ஸ்டி ஃபைவ் வாங்குறேன் அப்படின்னா படிச்சவங்களால கண்டிப்பா வந்து வாங்க முடியும். ஆனா புரிதல் இருந்தா மட்டும் தான் வாங்க முடியும். அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இப்ப ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துன்னு பெயர்.
ஏ யா ஆ ஓ ஏ என்பன சுற்றெழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. இந்த இதெல்லாம் வந்து நான் போன தடவை exam அப்பதான் படிச்சிருந்தேன். எனக்கு சுற்றெழுத்துனா என்னன்னு தெரியும். ஆ இ உ இது மூணு தான். இதை மூணு தாண்டி சுற்றெழுத்து கிடையாது. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து சுற்றெழுத்து சுட்டி காட்டுவதுங்கிறது சரி. ஆனா ரெண்டாவது வந்து கேட்டது வினா எழுத்து கேட்டிருக்காங்க. அப்ப வந்து இது வந்து கூற்று வந்து சரி, காரணம் வந்து தவறுங்கிறது நமக்கு ஆன் the ஸ்பாட்ல எப்ப படிச்சாலுமே ஞாபகம் இருக்கும். ஆ இ உ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுட்டெழுத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி ஏ யா ஆ ஓ அது மாதிரி வந்து வினா எழுத்து அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் இது வந்து கரெக்டா எடுக்க முடியும். அதே மாதிரி பாருங்க, இந்த பொருந்தாத இணை பாருங்க. தாவுக்கு நா பொருந்தும், ஏக்கு ஏ தான். அதே மாதிரி ராக்கு நா வரும். அந்த ஐக்கு வந்து ஈ தான் வரும். ஆனா வந்து ஆ கொடுத்துருக்காங்க. ஐ அந்த ஈ சவுண்டு அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈ அப்படிங்கிறது வரும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நமக்கு இதெல்லாம் கான்ஸ்டன்டா நமக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து அந்த இடத்துல வந்து அடிக்க முடியும். இதை தனியா உட்காந்து படிக்கணும், மக்கப் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவசியம்லாம் இல்லை. இது மாதிரி தெரிஞ்சா நம்ம வந்து அடிக்க முடியும், அவ்வளவுதான். அதே மாதிரி வேர்ச்சொல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து வினையாளன் பேர் என்ன, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா வினைமுற்று என்னெல்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த வேர்ச்சொல்லே பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் டிஃப்ரெண்டா கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப tough ஆவே தான் இருந்துச்சு. அது வந்து tnpsc வந்து ஆன்சர் கீ விட்டாதான் நமக்கே தெரியும். ஸோ நான் சொல்ல வர்றது, படிங்க, நல்லா படிங்க, ஆழமா படிங்க, கருத்துக்களை தெரிஞ்சு படிங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? நம்ம ட்ரிக்கு எல்லாம் நிறைய வந்து கோச்சிங் சென்டர்லாம் வந்து போடுறாங்க, அகாடமிலாம் வந்து நிறைய சொல்றாங்க இல்லையா? எனக்கு என்ன டவுட்னா, இந்த மாதிரி சொல்லி சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா tnpsc இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் இவங்க வந்து பாத்துட்டு வராங்க, நம்ம இப்படி கேட்போம்னு சொல்லிட்டு வேற விதமா யோசிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு comment ல சொல்லுங்க. என்னோட experience வந்து பாத்தீங்கன்னா படிக்காம போனாலும் எனக்கு ஒரு மனசுல ஒரு திருப்தியா இருந்தது. ஏன்னா நான் படிச்ச படிப்பு என்னை வந்து கைவிடலை, நான் வந்து இலக்கணம்லாம் கரெக்டா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பா இந்த exam ல வந்து ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, இல்ல ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி experience இருந்துச்சு அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நான் நல்லபடியா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா வந்து படிச்சவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு நல்லபடியா வேலை கிடைக்கணும். அந்த அரசு வேலையில போய் உட்காந்து மக்களுக்கு நல்லபடியா வந்து பணியாற்றுங்க. நன்றி, வணக்கம்.